இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் சாப்பிடாமல் அழுது கொண்டிருக்கிறத பார்த்த கோமதி எப்படி இருந்த பையனை இப்படி ஆக்கிட்டு போயிட்டாள் என்று சொல்லி அழுகிறார். மேலும் இவன் எப்படி இனி ஊருக்குள்ளே தலை காட்டுவான் என்கிறார். அதனை அடுத்து பாண்டியன் சரவணனை பார்த்து பாவண்டா நீ என்னால் தான் இப்படியெல்லாம் நடந்துட்டுன்னு சொல்கிறார். பிறகு வந்து பாண்டியன் தன்னை வந்து மன்னிச்சிடு சரவணான்னு சொல்கிறார். மறுபக்கம் பாக்கியம் நம்ம மகிழ் வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் நீ தான் என புருஷனை பேசுகிறார். மேலும் நீ உருப்படியான அப்பாவா இருந்திருந்தால் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா என்று கேட்கிறார். அதை கேட்ட மயில் அப்பா நான் பதட்டத்தில் உளறிட்டேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மயில் தனக்கு தலை வந்து சுற்றி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்கிறார். மேலும் இனி என்னோட புருஷனோட சேர்ந்து வாழையலா என்று சொல்லி அழுகிறார். அதை தொடர்ந்து மயில் என்ற புருஷன் வீட்டை போய் இருக்க போறேன் என்று சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் அதுதான் அவங்க வந்து துரத்தி விட்டுட்டாங்களே, பிறகு ஏன் அங்கே போறான்னு சொல்லி கேட்கிறார். பிறகு வந்து பாக்கியம் நாம இப்போ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். மறுபக்கம் பாண்டியன் சரவணனை தனியாக வந்து விட்டுட வேணாம் என்று கதிர்கிட்ட சொல்கிறார். அதனை அடுத்து பாக்கியம் மயிலோட வாழ்க்கையை சரி செய்ய என்னால் முடியும்னு சொல்கிறார். அதை கேட்ட மயில் கல்யாணம் பண்ணாமல் கூட இருந்துடலாம், ஆனால் இவங்க பேச்சை கேட்டு பொய் சொல்லி மட்டும் கல்யாணம் பண்ணிடாத சுடர்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.